அண்ணே அண்ணே பசிக்குதுண்ணே, காசு போடுங்கண்ணே. அண்ணே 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 நீங்களாவது காசு போடுங்கண்ணே. இந்தாங்க மாமா.
என்ன இது பத்து காசு?
அவ்வளவுதான் மாமா போட்டாங்க.
தினமும் அவங்ககிட்ட என்ன சொல்லியிருக்க? அழுகணும், காலை பிடிக்கணும், சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுன்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கல. இந்த அஞ்சு காசு பத்து காசெல்லாம் பீடி வாங்க கூட பத்தாது. ஆனா அதை கழுத உனக்கு இப்படி சொன்னா புரியாது.
பீடி பத்த வைக்காதீங்க மாமா, பீடி பத்த வைக்காதீங்க மாமா, வேண்டாம் மாமா, சூடு வைக்காதீங்க மாமா, வேண்டாம் மாமா, சூடு வைக்காதீங்க மாமா. அம்மா
நான் சாராயம் குடிக்கணும், சாப்பாடு சாப்பிடணும், அதுக்கு நிறைய காசு வேணும். போய் பிச்சை எடுத்துட்டு வா. போ.
அம்மா அடிக்காதீங்க மாமா, இப்ப போய் கண்டிப்பா நிறைய காசு வாங்கிட்டு வரேன் மாமா.
மாமாவா? உன் ஆத்தா கூட பிறந்த பாரு, அனாத நாயே. போ, போய் பிச்சை எடுத்துட்டு வா. போ.
போகாம கழுத்து அறுத்துட்டோம். உங்களை போக்காம எவ்வளவு கஷ்டப்பட்ட தெரியுமா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஆமா, செலவுக்கு ஐநூறு ரூபாய் பணம் கட்ட கொண்டாந்தியா?
அந்த சோம்பேறி சந்தேகப்பட்டு பேங்க் பாஸ்புக் எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டான்.
அக்கா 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 பசிக்குதுக்கா.
ஏய், அப்புறம் நகை அடகு வச்சு பணம் எடுத்துட்டு வந்தேன் தெரியுமா?
அக்கா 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 மூணு நாள் ஆச்சுக்கா சாப்பிட்டு.
ஏய்
டைம் ஆச்சு டார்லிங், போலாம் வா.
அக்கா அக்கா காசு போடுங்க அக்கா, பசிக்குதுக்கா அக்கா.
ம் போலாங்க. ஏய், சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல. சரி.
நல்லக்கா. இந்தாங்க மாமா.
இந்த மாதிரிதான் இருக்கணும்.
பசிக்குது மாமா, எனக்கு ஒரு இட்லி தாங்க மாமா.
சனியனே, இதுவே எனக்கு பத்தாது, பிச்சை எடுத்துன்னு போ.
மாமா
பாப்பா எழுந்துருமா, பசிக்குதா? ஆ இட்லியா? எழுந்துருங்க, எழுந்துருடா. ஆ குழந்தை உன் குழந்தையா? ஆ இல்லையா? தெரியுது. ஆ காட்டு, நல்லா காட்டு, இன்னும் கொஞ்சம்.
ஆ
ஏய் எழுந்துரு, எழுந்துருடா, எழுந்துருடா, எழுந்துரு. இனிமே இந்த ஏரியாவில என் கண்ணுல எங்கேயாவது பட்ட மவனே வாயில வச்சதை வெளியே எடுத்துட்ட அப்புறம் பர்மனண்டா வச்சிருவேண்டா. ஓடு, ஓடுறா, ஓடுற, ஓடுறா.
வரவே மாட்டேன், வரவே மாட்டேன்.
ஏன் மாமா அந்த மாமா வச்சீங்க?
அவன் தான் உனக்கு சூடு போட்டானம்மா, அதான் அடிச்சேன்.
சூடு போட்டாலும் ஒருவேளை சோறு போட்டாரு மாமா. இனிமேல் நான் சோத்துக்கு எங்க மாமா போவேன்?
ஒரு வேளை என்னடா, மூணு வேளை பிரியாணி போடுறேன். இந்த மாமா கூட வரியா?
மூணு வேளை பிரியாணியா? நான் வரேன் மாமா.
அப்பாடா, யாருக்கும் தெரியாம உள்ள வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுப்பா.
ஆமா, இப்ப நீ எதுக்கு இங்க வந்த? அம்மா வர நேரமாச்சு, சீக்கிரம் கிளம்பு செல்வி.
நீ ஒண்ணையா? ஆயா இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு நகராத அளவுக்கு வேலை கொடுத்துட்டு தாயா வந்திருக்க.
ம்
நாலு பாத்திரங்க, இவ்வளவு உண்டு அரிசி, கொஞ்சோண்டு காய்கறிங்க. இதுக்கு பேரு கிச்சன் ரூமா.
ஏன் என்ன போட்டு இப்படி கொல்ற? வீட்டுக்கு வரதான் எனக்கு பிடிக்காது நான் சொல்லிருக்கேன்ல, போடி வெளியே.
போக முடியாதுடா, உன்னை எனக்கு பிடிச்சிருக்குடா. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி குடும்பம் நடத்த போறோம்னு ட்ரையல் பார்க்க வந்தேன்டா.
உன்னை கொல்ல போறேன்.
டேய் மச்சான், உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு இப்பவே என்கிட்ட லிஸ்ட் போட்டு கொடுத்துரு. கல்யாணத்துக்கு அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு என்கிட்ட சொன்ன உனக்கு மாத்துதான். என்னடா அது அருவாமனை எங்க? பயமா இருக்கு, ஆயா வந்துட போறாங்க.
அம்மா இப்ப வரமாட்டாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வருவாங்க. நீ தான் நிறைய வேலை கொடுத்துட்டு வந்திருக்கியே. ஐயோ, அம்மா வந்துட்டாங்க.
Good morning students. Please sit down. என் பேர் மாலதி. நீங்க என்ன ஒரு டீச்சரா நினைக்காம உங்கள ஒரு ஃப்ரெண்டா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு பாடத்துல எந்த சந்தேகம் வந்தாலும் தாராளமா கேட்கலாம்.
உன் பேர் என்னமா?
மைக்கேல் ஜாக்சன் சாங் கேட்டுட்டு இருக்கேன்ல, ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
இது கிளாஸ் ரூம், இதெல்லாம் உன் வீட்டுல வச்சுக்க.
வீட்லயா? எனக்கு இந்த வீடு, கிளாஸ் ரூம், ரோடு எல்லாம் ஒண்ணுதான்.
கெட் அப், வெளியே போ.
நான் இந்த கிளாஸ் ரூம் விட்டு வெளியே போனா நீ இந்த காலேஜை விட்டே வெளியே போக வேண்டி வரும்.
நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேங்கிறத மறந்துடாத.
ஹோம் மினிஸ்டர் ஆறுமுகத்தோட பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்கோங்கிறத நீ மறந்துடாத. நான் நினைச்சேன்னா உன்னை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்.
என்ன சொன்ன?
நான் உன்னை திருப்பி அடிச்சா அதை விட வேற அசிங்கம் உனக்கு கிடையாது. சித்ரா, வரேண்டி.